உலகெங்கும் உள்ள spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா, பெருமாள் கோயில் போகணும், துளசி தீர்த்தம் குடிக்கணும். ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிறையில் வரக்கூடிய விஷயங்கள், மகாலயம் பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசினாவே புரட்டு, அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குது. அதாவது என்னென்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது, புரட்டி தீர்வளிப்பது, புரட்டி சரி பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு வச்சுக்கலாம், ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும்? ஏன்னா ஆத்மகாரகன் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். ஸோ 6ஆம் இடம் என்பது மறைவிசனம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம், தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 6ஆம் பாவம் மறைவுஸ்தானம், நோய் பிணி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க, அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதையர் பித்திருக்களுக்கு உண்டான, ஏன்னா மூதாதையரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் என்ன பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம் வந்து வலுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிறையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம், ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்க, ரொம்ப கார சுவை உள்ளது. ஸோ அப்போ என்னன்னாக்கா, அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோட இந்த துளசி தீர்த்தத்தை குடிக்கும்போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தரை சொல்லுவாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையாச்சுன்னா வாழ்க்கையே செம்மையாகுமே இப்படி சித்தர் பாடல்களே இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்கா, அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனமும் கண்ட்ரோல் ஆகுது, நம்ம ஆத்ம சுத்தியம் அடையுது, அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம கிடைக்கும். அதனால் என்னென்னாக்கா, வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும் போது, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது, நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும். புரியுதுங்களா? அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது, மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடும் போது இயற்கைக்கு நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது வேலை சீக்கிரம் நடக்கும், சரியாகவும் நடக்கும். ஸோ இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமமெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன கிரகச்சாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா, அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி. ஏன்னா மேஷ ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி. அந்த ராசியோட இதுவே பார்த்து சிம்பிளே பார்த்தீங்கன்னா ஆட்டோட தலையை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆட்டோட தலை எப்போதும் நிமிர்ந்து நிற்கும். பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு தான் குனிஞ்சிருக்கும், வெள்ளாடு பார்த்தீங்கன்னா எப்போதும் தலை நிமிர்ந்து நிற்கும். அதே போல தான் இந்த மேஷராசி எங்கோ எல்லா இடத்துலையும் அந்த கௌரவத்துக்கு முக்கியம் கொடுப்பான், தனக்கு முன்னுரிமையை அளிக்கணும். இந்த மாதிரியான குண அதிசயங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த குணாதிசயங்கள் இருக்க இந்த மேஷ ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே போய் 7ஆம் பாவத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ அப்போ என்னன்னாக்கா இவர்களை இயக்குவதே சூழ்நிலைகள் தான். 7ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்தானம் தான். ஸோ அப்போ இவரோட இயக்குவது எது? சூழ்நிலைகள் தான் இவருக்கும். இவர் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ற தீர்மானிக்கிறது என்னன்னாக்கா திருமணம் ஆகியிருந்தாங்கன்னா வாழ்க்கை துணை தான் தீர்மானிக்கும். சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டத்தில் தீர்மானிக்கும். உங்களோட டிசிஷன் மேக்கிங், நீங்கள் என்ன செய்தால் நல்லாயிருக்கும் அப்படி என்பதை தீர்மானிப்பது உங்களோட சூழ்நிலைகள் தான். ஸோ அப்போ அந்த சூழ்நிலைகளை அனுசரித்து இந்த மாதம் போகணுன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். பொருளாதாரம் வந்து பிரச்சனைகள் மூலியமாக வருமானங்கள் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து வருமானமாக வர்றது. அப்படி பிரச்சனையே இல்லைன்னா நீங்களே ஒரு கடனை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த மாதிரியான சூழலுக்கும். அதே போல் கடன் என்பது இந்த காலகட்டத்தில் சிறிய ஒரு விஷயம் உருவாகும். அது என்னன்னாக்கா ஒரு கடன் வாங்கி மனைவிக்கு பிடித்த பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கூட வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து வரனை நீங்கள் தேடி போய் கிடைக்கும். ஏன்னா வரன் உங்களை தேடி வராது, நீங்கள் தான் வரனை தேடி போகக்கூடிய அந்த சூழல்கள் என்பது இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு கல்வியில் சிறிய தடை தாமதங்கள் ஏற்படும். ஏதாவது என்னென்னாக்கா சூழ்நிலைகளால் இப்போ அந்த விஷயத்தை அட்டன் பண்ண முடியாது, எங்கேயோ வெளியே போயிருப்பாங்க, அந்த காலத்தில் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அதனால் அந்த எக்ஸாமை சரியாக அட்டன் பண்ண முடியாது, இல்லை எக்ஸாமில் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளால் சில தடைகள் ஏற்படும். ஏதாவது சின்ன சின்ன என்ன சொல்ல சின்ன சின்ன ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கல்வியில் மட்டும் ஒரு சிறிய தடைகள் என்பது ஏற்படும். அதே போல் நீங்கள் எடுத்த முயற்சி என்பது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே சூப்பராக வெற்றி அடையும். என்னென்னாக்கா மனசில் ஒரு விஷயத்தை ஆம்பிஷன் குறிக்கோளோடு பயணித்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அந்த குறிக்கோளை அடையக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரியான காலகட்டம் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இவங்களுக்கு இந்த நோய்த்தன்மை என்பது இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஏற்படும். திடீர் திடீர் என்ற நோய்த்தன்மை என்பது ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த ரத்தம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும். ரத்தம் சார்ந்த விஷயத்தில் இல்லைன்னா நிறைய பேருக்கு இந்த எலும்பு ஜாயிண்ட் வலியில் இந்த ஸ்பைனல் கார்டில் வலிக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னென்னாக்கா பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தினாலே இன்றைக்கி ஆதாயம் இருக்கும். ஏதோ ஒரு இடம் வந்து பிரச்சனையாக இருந்திருக்கும், அந்த திடீர்னு அந்த விஷயம் சரியாகி அதை விற்று வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்கள் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா ரியல் எஸ்டேட்டில் டிஸ்பியூட்டட் ஏதாவது லேண்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்த்த லெவலில் இருக்கும். அதனால் ரியல் எஸ்டேட் டிஸ்பியூட் லேண்டு இந்த காலகட்டத்தில் அந்த டிஸ்பியூட் சரியாகி அதன் மூலம் பெருத்த லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னக்கா இந்த கால தொழில் தொடங்கக்கூடிய, ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இன்னொரு தொழிலை தொடங்கலாமான்ற எண்ணங்கள் எல்லாமே ஏற்படும். நிறைய பேர் என்னக்கா வீட்டில் இருந்து, இல்லை சில பேர் என்னக்கா சில பேர் சொத்தை விற்று அதில் வந்த வருமானத்தை கொண்டு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த சூழல் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, இல்லை தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறது புதிய யுக்திகளை வந்து பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் தான் உங்களை இயக்குவதால் நீங்கள் எதுவுமே பிளான் பண்ணியே இருக்க முடியாது. நீங்கள் பிளான் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்களை காட்டிலும் நீங்கள் பிளான் பண்ணாத விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா சூழ்நிலைகளை திடீர் விரயங்கள் இருக்கும், திடீர் திடீர் பயணங்கள் இருக்கும். ஏன்னா நீங்கள் பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க, சரி ஓகே இது நடக்காது அப்படின்ற மாதிரி அப்படியே அப்படியே உட்காந்துருப்பீங்க. அது பார்த்தா திடீர்னு வா இப்போயே கிளம்பணும், உடனடியாக போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். நம்ம சும்மா உட்காந்துருப்போம், திடீர்னு பயணங்கள் என்பது ஏற்படும், திடீர் விரயங்கள் எல்லாமே வரும், மருத்துவ விரயங்கள் என்பது வரும். உங்களுக்கு இல்லைனாலும் யாருக்காவது ஒருத்தர் மருத்துவ விரயத்துக்காக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இல்லை மருத்துவ உதவிக்காக ஏதாவது பண உதவி ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் அதை செய்வதன் மூலிமா அது வந்து உங்கள் வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு செய்யக்கூடிய ஒரு மருத்துவ உதவி இல்லை மருத்துவத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் என்ன பண்ணணும்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுடைய அந்த கர்மா என்னக்கூடிய அந்த விஷயத்தை போக்கி அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் சொல்வதற்கு அதிர்ஷ்டமும் தடையும் ஒரே ஒரு பக்கம், நாணயத்தின் இரு பக்கங்கள் போல தான். பிரச்சனை நன்மை. ஸோ இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிவிட்டு அது நன்மையாக மாறிடும், இரட்டிப்பு நன்மையாக மாறும். இதுதான் சொல்லுவோம். அதனால் நீங்கள் என்னென்னாக்கா மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு உதவி தீராத பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்க வந்தனா நீங்கள் உடனடியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் அவங்க கேட்கக்கூடிய உங்களால் இயன்ற உதவி, கடன் வாங்கி உங்களை உதவி பண்ண சொல்ல இயன்ற உதவிகள் செய்யுங்க. அதுவே உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பணம். அதே போல் என்னக்கா நட்பு ரீதியில் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துக்கணும். குறிப்பாக என்னென்னாக்கா கணவன் மனைவி உறவில் விவாதங்களை தவிர்த்துக்கணும். விவாதங்களை தவிர்த்துக்கணும். ஏன்னா ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இந்த காலம் கொஞ்சம் ஈகோ வந்து கிளாஷ் ஆகும். ஸோ அதனால் எனக்கு விவாதங்களை தவிர்த்து கொண்டால் உறவு என்பது சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண. கணவன் மனைவிக்கிட்ட தேவையற்ற ஆர்கியூமெண்ட்டை குறைத்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ரிஷபராசி. ரிஷபராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், காலபுருஷத்துக்கு இரண்டாவது ராசி. ஏன்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய எப்போதும் நபர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா படிக்கிறதுக்கு இல்லை வருமானம் சார்ந்த விஷயத்தில் தன் குடும்பத்தை அடுத்த ஒரு நிலைக்கு நகர்த்தணும், இந்த மாதிரியான முனைப்பு என்பது எப்போதும் இருக்கும். பெரும்பாலும் இவங்க என்னென்னாக்கா இவங்க குடும்பம் தான் உண்டு, தன் குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தை எந்த ஒரு விதத்திலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்திற்காக மட்டும்தான் இவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணால் ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு பெண்ணால் இல்லைன்னா அத்தை என்ற உறவு வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இவங்க ரிஷபராசிக்காரங்களை எப்போதும் பெண்கள்ன்ற விஷயத்தில், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்காங்க. பெண்களாக இருந்தால் அந்த அத்தை உறவுகள் அந்த மாதிரி. ஏன்னா பெண்களுக்கும் நிறைய இந்த காஸ்மெட்டிக் அலர்ஜி, அழகு சாதனங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப அலர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையை செலுத்துங்க. ஸோ இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்வில் என்ன மாதிரியான நற்பலன்களை நீங்கள் பெற போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னாக்கா அந்த வீட்டை சீரமைப்பது, குறிப்பாக என்னென்னாக்கா வீட்டை சீரமைக்கக்கூடிய விஷயத்தில் ஈடுபடுவாங்க. வீட்டை சீரமைக்கிறது, வீட்டை வந்து இடித்து கட்டுறது, இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா இல்லை வாகனமாக இருந்தாச்சுன்னா வாகனத்தில் ஏதாவது இந்த காலத்தில் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், தீராத பிரச்சனையாக இருக்கும். திடீர் திடீர்னு பிரச்சனை வரும், வண்டி போயிட்டு நிற்கும், என்னென்ன பிரச்சனை கம்பெனியில் விட்டால் கூட சரி பண்ணி சரியான விஷயத்தை கண்டுபிடிக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையினால் அதை சரி பண்ணக்கூடிய விஷயத்தில் இருப்பார். இந்த காலம் இல்லைன்னா புதிய வண்டி வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஏன்னா இந்த வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கலாமான்ற ஒரு எண்ணம் ஏற்படும். வாகனத்தால் ஒரு விரக்தி தன்மை இருக்குது. அதே போல் என்னக்கா நிறைய பேர் இந்த வீடு மாற்றத்துக்கான ஒரு விஷயங்களை ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வீடு வந்து சரியில்லை, வீட்டை வந்து மாற்றுவோம், பசங்களுடைய படிப்புக்காக வீட்டை மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதே போல் இது எதுவுமே என்னென்னாக்கா பிளான் பண்ண முடியாது, திடீர் திடீர் என்ற நிகழ்வுகளால் இருக்கும். அதே போல் பண வரவு என்பது இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட வந்த பணம் அப்படியே வந்த வேகத்தில் பறந்து போயிடும். ஸோ அதனால் என்னென்னாக்கா பணம் வந்த உடனே நீங்களோட மனைவி கையில் கொடுத்துருங்க. இல்லை வாழ்க்கை கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் கையில் கொடுத்துருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு அது பிரயோஜனப்படும். ஏன்னா பணம் எந்த வேகத்தில் வருதோ அதே வேகத்தில் உங்கள்கிட்ட இருந்து செலவாயிடும். ஸோ இந்த நேரத்தில் என்னென்னாக்கா அம்மாவுடைய நலனுக்காக நிறைய பேர் அம்மாவுடைய நலனை பேணி காப்பதில் அம்மாவுக்காக நிறைய மருத்துவ விரயங்கள் எல்லாமே இருக்குது. அம்மாவோட கேர் பண்ணக்கூடிய சூழல்கள் தான் இந்த காலத்தில் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா அம்மாவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை செலவு பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கன்னா அது பிற்காலத்தில் உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்பு. அதனால் என்னென்னாக்கா அம்மாக்கான மருத்துவ செலவுகளை செய்வதில் நீங்கள் எந்த இதில் இல்லை, அம்மாக்காக செய்யக்கூடிய அந்த மருத்துவ சேவை என்பது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வாகன கடன் என்பது ஏற்படும். வாகனத்துக்காக கடன் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த காலத்தில் இந்த கணவன் மனைவி உறவில் பார்த்திங்கன்னா சிறு சிறு விரிசல் இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னென்னாக்கா ஒரு பயணங்கள் என்பது இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா ஏதோ ஒரு சுற்றுலா போகிறது, இல்லை ஆன்மீக பயணங்களுக்கு, இல்லை அஃபிஷியல் ரீதியான பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் என்னென்னாக்கா திடீர்னு ஒரு பாதிப்புகள் வரும். அதாவது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும்னா உங்களுடைய அந்த இதயம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதயம் மார்பகம் சார்ந்த விஷயத்தில். ஏன்னா மார்பகத்தில் இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த நீர் கட்டிகள், இல்லை நுரையீரலில் வந்து அந்த நீர் கட்டி வர்றது, இந்த மாதிரியான சிறு சிறு உபாதைகள் திடீர்னு ஏற்பட்டு சரியாயிடும். இது பிரச்சனை, நீண்ட பிரச்சனையா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் இது பண்ணிக்க. ஏன்னா தேவையற்ற நிறைய பயணங்கள் இருக்கும். பயணத்தினால புரோஜனம் என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பயணத்தினால பெரிய அளவுக்கு ஆதாயம் என்பதில்லை. பயணத்தினால விரயங்கள் நிறைய இருக்கும். அதுக்காகவே நிறைய கடன் வாங்க முடியும். அதனால் என்னென்னாக்கா கடன் வாங்கும்போது ரொம்ப யோசித்து கடன் வாங்கிடுங்க. ஏன்னா நீங்கள் பயணத்தால் காசு வந்துடும், திருப்பி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு கடன் வாங்கிட்டு போவீங்க. ஆனால் என்னென்னாக்கா அந்த காசு வராதனால அந்த கடன் என்பது அதிகமாகிட்டே போகும். ஸோ அதனால் பயணம் செய்யும் போது நீங்கள் 1க்கு 2 முறை நீங்கள் அந்த பயணத்தில் ஆதாயம் இருக்கான்னு கேட்டுங்க. இல்லைன்னா நீங்கள் பயணத்தால் நீ வந்தால் காசு தருவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு பகுதியை அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்கன்னு சொல்லிவிட்டு, அப்படி இல்லைன்னா குறைந்த அளவு பட்ஜெட்டில் பிளான் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எதை செய்தாலும் இந்த ரிஷப ராசிக்காரங்க வந்து பிரம்மாண்டமாக செஞ்சுருவீங்க. இந்த பிரம்மாண்டமான செஞ்சுட்டு அதுலேயே போய் நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. சிக்கிட்டு என்னன்னாக்கா கடன் சுமை ஒரு சைடு ஏறி இருக்கும். வந்தது 10 ரூபாய்க்கு 10 ரூபா வருமானத்துக்கு 1000 ரூபா செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. ஸோ அந்த 10 ரூபாய்க்காக முதல்ல 1 ரூபா செலவு பண்ணீங்க, அப்புறம் 10 ரூபா செலவு பண்ணீங்க, அப்புறம் 100 ரூபா, அப்புறம் 1000 ரூபா போயிட்டுருக்கும். ஆனால் உங்களுக்கு கடைசியில் அந்த 10 ரூபா வரும்போது 990 ரூபா நீங்கள் கடனில் இருப்பீங்க. புரியுதுங்களா? ஏன் இந்த டீட்டெயிலாக சொல்கிறேன்னா புரிந்துறதுக்காக. ஸோ அதனால் நீங்கள் எப்போதும் அதிகமான எதிர்பார்ப்பை வச்சு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா உங்களால் திருப்பி கொடுக்கவே முடியாது. ஸோ அதனால் ஏன்னா கடன் என்பது ரிஷபராசிக்காரன் எப்போதும் கடனும் இல்லை, கடன் குறைஞ்சதுன்னா வியாதி வந்துடும், வியாதி வந்து குறைஞ்சதுன்னா கடன் வந்துடும். இது எப்போதும் உங்கள் உடன் பிறவா ஒரு உறவுன்னு நினச்சிக்கோங்க.
அப்படி இந்த கடன் பிரச்சனையை நீங்கள் போக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் வாழ்க்கை துணையோட ஆசைகளை நிறைவேற்றும் போது இந்த கடன் என்பது குறையும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக பிளான் பண்ணுறது. ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண இது பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா ஒரு 10 பிரான்ச் ஓப்பன் பண்ணணுன்ற மாதிரியான சிந்தனைகள் வரும். ஸோ அப்போ என்னன்னாக்கா அந்த பிரம்மாண்ட சிந்தனையை எங்கேயாவது உங்களை பெரிய அளவு கொண்டு போய் லாக் பண்ணி விட்டுரும். அதனால் எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சமாக சின்ன விஷயமாக செய்யுங்க. ஏன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போது ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி தான் கிடக்கும். ஸோ அதனால் ரிஷபராசிக்காரன் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது சிறிய பிளான் வச்சிங்கன்னா, ஏன்னா சிறு துளி தான் பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடைமழை பெஞ்சிச்சுன்னா அது வேஸ்ட்டு, 10 யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது. தேவையில்லாமல் அடைமழை பெய்யும் போது என்ன, அந்த தண்ணி தேவைன்னா காவால போய் கடலுக்கு தான் போகும், யாருக்கும் பிரயோஜனம். அதே சிறு துளியாக இருக்கும் போது அது பெரு வெள்ளமாக இருக்கும். அதுபோல் தான் உங்களுடைய தொழில் ரீதியான சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். ஸோ நீங்கள் மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கும் போது வரக்கூடிய சின்ன ப்ராஃபிட்டு உங்களுக்கு லாஸ் மாதிரியே தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னாக்கா அந்த லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலத்தில் என்னென்னாக்கா பெரிய லாபம் ப்ரொமோஷன் எதுவுமே இருக்காது. அதான் என்னென்னாக்கா இந்த காலத்தில் அரசு சார்ந்த துறையில் நல்ல ஒரு அனுகூலமான சூழல் இருக்கும். பெரும்பாலும் என்னென்னா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலத்தில் வாகனத்தை கொடுத்து வருமானத்தை பண்ணுறது, ட்ராவல் துறையில் இருக்கவங்க இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதே போல் என்னக்கா இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு நல்ல எதிர்காலம். ஆனால் என்னென்னாக்கா பட்ஜெட்டு குறைந்த பட்ஜெட்டில் உள்ள படங்கள் நல்லா ஓடும், அதிக பட்ஜெட்டில் இருக்க படம் ஓடாதுன்ற மாதிரி தான் நம்ம சொல்லக்கூடும். ஸோ அதனால் பட்ஜெட்டு தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். அதோட தாயோட நலன், இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்திங்கன்னா மிகுந்த அறிவு கூர்மையும் புத்தி தெளிவும் உள்ள மிதுன ராசி எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த காற்று ராசியாக இருக்கிறதுனால என்னென்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால முடிவு எடுக்கிறதுல ரொம்ப இவங்க வந்து திணறுவாங்க. மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஆனால் பதில் எல்லாமே தெரியும். ஆனால் எதை டிக் பண்ணுறது, 4 பதில் இருந்துச்சுன்னா 4மே சரியானது மாதிரியே தெரியும். ஆனால் எதை டிக் பண்ணுறது என்பது இவங்களோட மிகப்பெரிய ஒரு அழுத்தமே இதுதான். ஸோ இப்படி உள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போகுது? ஏன்னா இந்த காலத்தில் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த வீடு வாங்கக்கூடிய விஷயம், இல்லை வீட்டை கட்டணும், இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகும்.
ஸோ அதிகமாகி என்னென்னாக்கா நிறைய பேர் அதை என்ன பண்ணுவாங்க. அதனால் என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா அந்த குடும்ப வீட்டில் போய் குடும்ப ஊரில் இல்லை பூர்வீகத்தில் போய் நிறைய பேர் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னக்கா வருமானத்தை பார்த்து வீட்டுக்காக செலவு பண்ணுவாங்க. வருமானத்தை எடுத்து வச்சிருந்த வருமானத்தை கொண்டு வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணது வீட்டை கட்டுவாங்க. ஸோ அதே போல் என்னக்கா இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தா கொஞ்சம் சப்போர்ட்டும் கிடைக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா அந்த தம்பி தங்கை அந்த உறவுகள் வந்து கொஞ்சம் பண உதவி கொடுப்பாங்க. இல்லை உதவி அவங்க மூலியமாக ஏதாவது பொருளாதார ஆதாயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா இவங்களுடைய பிரச்சனைக்கு வந்து இவங்களே தான் தடை அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுடைய அந்த ஆழமான விஷயங்களை யோசிக்கிறதுனால தான் திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு பிளான் பண்ணி டக்குன்னு அப்படியே ஸ்டக் ஆவாங்க. அப்படியே நல்லா ஓடிக்கிட்டே இருக்க சில விஷயங்கள் அப்படியே திடீர்னு ஸ்டக் ஆகும். ஸோ அதை மட்டும் இவங்க சரி பண்ண, ஏன்னா இவங்களுடைய எப்போதும் வந்து என்ன சொல்றதுன்னா இந்த ஜீரணத்தன்மையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சீரற்ற நிலை தான் இருக்கும். எப்போதும் ஜீரணம் என்பது இவங்களுக்கு சரியாக இருக்காது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கீரை சார்ந்த உணவுகள்லாம் சாப்பிட்டா இவங்களுக்கு ஜீரணமே ஆகாதுன்னு தான் சொல்ல முடியும். அதனால் திடீர் இவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகுதுன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகைகளால் தான் இருக்கும். புதினா சட்னி சாப்பிட்டா இவங்களுக்கு ஆகாது. இந்த மாதிரி உடனே புதினா சட்னி எங்களுக்கு டைஜஷன் ஆகாமலாம் டக்குன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கீரை உணவுகளை அந்த அன்டைமில் எடுக்கும் போது இருக்கும். அதே போல் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா புதிய தொழில் பார்ட்னரோடு சேர்ந்து தொழில் பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உருவாகும். ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது இருக்கும், பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு அழுத்தம் இருக்கும். ரெண்டுமே அழுத்தம் இருக்கும். கூட வந்து வாழ்க்கை துணையும் இந்த காலத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். ஸோ எல்லா அழுத்தங்கள் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் எல்லாம் போவே தெரியல, உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஃபோன் பண்ணி வரும் அழுத்தம். திடீர்னு உட்காந்துட்டே இருப்பாங்க. திடீர்னு இல்லை வாழ்க்கை துணைக்கு, இல்லை கணவனா மனைவி, மனைவியாக இருந்தால் இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒன்று வேணுமா, இல்லை அவங்க சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்கள் மனைவியோ கணவனோ ஏதோ ஒரு எக்ஸஸாக ஒரு செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அழுத்தமாக இருக்கும். ஸோ அதே போல் என்னென்னாக்கா தொழிலில் நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பிளானை காட்டிலும் அதிகமாக போகும்போது அங்கே ஒரு எக்ஸஸாக ஒரு அழுத்தம் இருக்கும். ஸோ அப்போ என்னென்னாக்கா தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அந்த அந்த விஷயத்தை விட்டுட்டு வேறு எதுக்காவது ஒரு விஷயத்துக்காக போகும்போது பார்த்திங்கன்னா அந்த தொழிலை வந்து பக்காவாக பண்ணணும். இல்லைன்னா தொழிலில் இப்போ தொழிலும் வீடும் பார்த்திங்கன்னா ஒன்றும் இப்போ ரெண்டும் இரு கண்கள் மாதிரி இருக்கும். ஒன்று தொழிலை பார்க்கறதா இல்லை வீட்டை பார்க்குறதா, ரெண்டு விஷயமும் அப்படியே போட்டு மிதுனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ப்ரெஷராக இருக்குமானா கண்டிப்பாக. ஸோ இவங்களுக்கு அழுத்தம் என்பது வாழ்க்கை துணை சூழல்கள், தொழில் சார்ந்த அழுத்தங்கள் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தினால பொருளாதார அழுத்தம் என்பது ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டத்தில் புதிய பார்ட்னர்ஸ், தொழில் பார்ட்னர்ஸ்க்கான வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துலேருந்து நல்ல ஒரு அனுகூலமான ஒரு தன்மை இருக்குது. கவர்மெண்ட்டில் இந்த காலத்தில் நீங்கள் ஒரு அப்ரூவலோ எதுக்கோ ஒரு விஷயங்களுக்கு இது பண்ணிங்கன்னா இந்த காலத்தில் கிடையாது. குறிப்பாக என்னக்கா இந்த பட்டா மாற்றுறது, இல்லை டாக்குமெண்ட் வரி கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்த தடைகள் எல்லாமே உடனடியாக சரியாயிடும். உடனே போனீங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க. ரொம்ப நாளாக அது வந்து ஈர்த்து நேர்ந்துருக்கும். ஸோ ஆனால் என்னக்கா நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் வீட்டுக்காக நிறைய விரைங்க, இல்லை வாகனத்தில் நிறைய பேர் இப்போ என்னென்னாக்கா நம்பர் மாற்றுறது, கவர்மெண்ட்டில் ஏதாவது ரெக்கார்ட் போட்டிருப்பாங்க, இல்லை எதற்காக அந்த நம்பர் மாற்றுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், டாக்குமெண்ட்டை சரி பண்ணுவதுக்கான ஏதாவது ஒரு விஷயங்களை ஈடுபடுவாங்க. வீட்டுக்காக நிறைய விரயங்கள் இருப்போம், இல்லை புதிய பொருட்கள் வாங்கி போடுவது, இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. குறிப்பாக நிறைய மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வீட்டில் வந்து நிறைய இந்த கட்டில் மாற்றலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் ஓடும். வீட்டில் பெட்ரூமில் இருக்கக்கூடிய கட்டில் மாற்றலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் ஓடும். இல்லைன்னா வாசக்காலை சரி பண்ணுவது, இந்த ரெண்டு விஷயத்தில் நிறைய பேர் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்தில் வீட்டில் வந்து ஒரு மனம் விரும்பிய ஒரு பொருள் வாங்குவாங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, ரொம்ப நாளாக நினச்சேங்க, அது கரெக்டாக இந்த வாட்டி வாங்கிட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. என்னென்னாக்கா இவங்க ஜீரணம் சார்ந்த விஷயத்தில், நோய் சார்ந்த விஷயம் இவங்களுக்குன்னு திடீர் திடீர் ஒரு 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 நரம்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு இழுக்கிறதோ இல்லை நரம்பு பிடிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனாகவே இருக்காது. அதுவும் குறிப்பாக எனக்கு அந்த மார்பு பகுதியிலலாம் வந்துச்சுன்னா அவ்வளோ பயந்து போயிடுவாங்க. ஸோ ஏன்னு தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பல்பிட்டேஷன் வர்றது, இதுக்கு எல்லாமே என்னென்னாக்கா இவங்களோட ஜீரணத்தன்மை பாதிப்பதால் வரக்கூடிய விஷயம். அது திடீர்னு தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா இதயம் டக்குன்னு துடிக்கிறது, இல்லை நரம்பு அந்த சைடில் ஏதாவது ஒரு இழுக்கிறது, அது மாதிரி இருந்தாவே போதும், டக்குன்னு அன்றைக்கெல்லாம் உட்காந்து யோசித்து யோசித்து பிரச்சனையாயிடும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இவங்களுக்கு குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய என்னக்கா அதிகமான அழுத்தத்தை போட்டுக்காதீங்க. அழுத்தம் இல்லாமல் டேக் it easy policy அந்த லெவலில் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.